ஆதங்கம், மக்களின் மனக்குமுறல்.
Regional war, அதாவது பிராந்திய யுத்தம் ஒன்று உருவாவதற்கான வாய்ப்பு இருக்க முடியுமா என்று எங்களிடம் கேட்கப்பட்டால் நாங்கள் சொல்கின்ற மிக முக்கியமான விஷயம், Regional war already started. அதை நாங்கள் இப்படி வழங்கப்படுத்தலாம். குறிப்பாக இப்பொழுது லெபனானில் இஸ்ரேல் இராணுவம் உள்நுழைந்திருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர், அதனுடைய பின்பு நியமிக்கப்பட்ட தலைவர் இஸ்ரேலினுடைய இராணுவ தாக்குதலில் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று இந்த யுத்தத்தை பொறுத்தமட்டில் இப்பொழுது இடைவிடாது இஸ்ரேலின் மீது, இஸ்ரேல் பல நகர்கள், குறிப்பாக வட இஸ்ரேலிய நகர்கள் மீது இடைவிடாது ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெறுகின்றன. ஈரான் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய மரணத்தின் பின்பு 200க்கு மேற்பட்ட ஏவுகணைகள், அதில் ஓரிரு ஹைப்பர்சோனிக் நாங்கள் சொல்கின்ற பேலஸ்டிக் மிசைல்ஸ் கூட பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தத்தில் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேலினுடைய இராணுவ இலக்குகளை தாக்கியிருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த யுத்தத்தை மிக நுணுக்கமாக பார்த்தால் எந்தெந்த நாடுகள் இப்பொழுது இந்த காசாவிலிருந்து ஆரம்பித்த இந்த யுத்தம் சம்பந்தப்பட்டிருக்கின்ற பார்த்தால் லெபனான் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இரண்டாவது இந்த யுத்தத்தோடு யமன் சம்பந்தப்பட்டிருக்கிறது. மூன்றாவது இந்த யுத்தத்தோடு சிரியா சம்பந்தப்பட்டிருக்கிறது. டிரெக்டாக நாங்கள் சொல்ல நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கின்றது. ஜோர்தான் பல சந்தர்ப்பங்களில் சம்பந்தப்பட நிர்பந்தத்துக்குள்ளாக இருக்கு. உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், ஈரான் இஸ்ரேலை நோக்கி பாலஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்துகின்ற போது ஜோர்தான் இராணுவம் ஓரிரு பாலஸ்டிக் ஏவுகணைகளை சுட்டி வீழ்த்தியது. எனவே நாங்கள் அதைத்தான் இதை ஒரு ரீஜனல் வோ முழுமையாக அளவில் போகாவிட்டாலும் partial regional war already started நாங்கள் சொல்லலாம். அது இப்பொழுது ஆரம்பித்து தான் இருக்கின்றன. ஏனென்றால் இப்பொழுது இஸ்ரேல், அதே போன்று இஸ்ரேலோடு இருக்கின்ற அமெரிக்க முகாம் பல துண்டுகளில் மோத வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக யமன் நடத்துகிற தாக்குதல், லெபனானிலிருந்து நடத்துகிற தாக்குதல், அதே போன்று சிரியாவில் நடந்த, இன்னொரு பக்கம் ஈராக்கிலிருந்து நடத்துகிற தாக்குதல். இப்ப ஈராக்கிலிருந்து நடத்துகிற தாக்குதலை ஈராக்கிய அரசாங்கம் அந்த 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 இயக்கங்களை தடை செய்யவில்லை. அல்லது சிரியாவிலிருந்து நடத்துகிற தாக்குதல்கள், அல்லது நாங்கள் சொல்ல லெபனானிலிருந்து நடத்துகிற தாக்குதல்கள், யமனிலிருந்து நடத்துகிற தாக்குதல் பார்க்கின்ற போது இயல்புலே இந்த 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 கன்ஃபிளிக்ட் வந்து ஒரு 5-6 நாடுகளுக்கு பரவி இருப்பதை பார்க்க முடியும். உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் தெளிவாக தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலுடைய பாதுகாப்பு கேபினட் உடனடியாக அவர்களுடைய நிலக்கீழ் அறையில் கூடினார்கள் ஈரானிய தாக்குதலின் பின்பு. அவர்கள் தெளிவாக அறிவித்திருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் நிச்சயமாக ஈரானுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம், ஈரானுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம். குறிப்பாக அவர்கள் சொல்கிறார்கள், ஈரானினுடைய எண்ணெய் வயல்களை நாங்கள் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துவோம்.
அண்மையில் நான் நினைக்கிறேன் நியூயார்க் டைம்ஸில் எழுதியிருந்த ஒரு ஆர்டிக்கிளில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், அவ்வாறு ஈரானினுடைய எண்ணெய் வயல்கள் தாக்குதலுக்கு உள்ளாகுமாக இருந்தால் நிச்சயமாக அந்த தாக்குதலின் விளைவாக சவுதியில் உள்ள, குவைட்டில் உள்ள, அதே போன்று ஏனைய அரபு நாடுகளில் உள்ள அமெரிக்காவினுடைய பங்கு இருக்கின்ற எண்ணெய் வயல்கள் தாக்குதலுக்கு உள்ளாகலாம். அதன் பின்பு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிராந்திய யுத்தமாக மாறும். இப்பொழுது காணப்படக்கூடிய நாங்கள் சொல்கின்ற ஒரு மைனூட் லெவல், மைனர் லெவல், ஒரு சிறிய இந்த பிராந்திய யுத்தம் ஒரு பரந்துபட்ட பிராந்திய யுத்தமாக மாறலாம். மத்திய கிழக்கை பொறுத்த மட்டில் எங்களுக்கு தெரியும், அந்த முஸ்லிம்களில் காணப்படக்கூடிய முஸ்லிம்கள் ஷியா முஸ்லிம்கள், சுன்னி முஸ்லிம்கள் காணப்படுகின்றார்கள். லெபனான்ல இருக்க முடியும், அல்லது ஈராக்ல இருக்க முடியும், அல்லது சிரியாவில் இருக்க முடியும். ஷியா முஸ்லிம்கள் தான் இஸ்ரேலோடு நேரடி இராணுவ மோதலில் ஈடுபட்டிருப்பதை காட்ட முடியும். இன்னொரு பக்கம் நாங்கள் விளங்கி இருக்க வேண்டிய இன்னொரு பகுதி தான், இதில் மிக முக்கியமான சில நாடுகள் இருக்கின்றன. குறிப்பாக எகிப்து. எகிப்து இதுவரைக்கும் இந்த கன்ஃபிளிக்டில் நாங்கள் சொல்கின்றோம், அந்த காசா எகிப்திய எல்லை ரஃபா கடவையை இஸ்ரேல் கைப்பற்றிய போது கூட அது உண்மையில் கேம்ப் டேவிட் உடன்படிக்கைக்கு முரணானது. அவ்வாறு கைப்பற்றிய நிலைமையில் கூட எகிப்திய இராணுவம் அதுக்கு எதிராக பெரியதொரு இராணுவ ரீதியான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் எகிப்தில் எதிர்காலத்தில் இது ஒரு ரீஜனல் ஓவாக வருகின்ற போது எகிப்து இதில் சம்பந்தப்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அல்லது வலுக்கட்டாயமாக சம்பந்தப்பட வேண்டிய நிலைமை உருவாகலாம் எகிப்திய இராணுவத்தை பொறுத்த மட்டில். இன்னொரு பக்கத்தை பொறுத்த மட்டில் சவுதி அரேபியா அல்லது குவைட் அல்லது பஹ்ரைன் இந்த நாடுகளை பொறுத்த மட்டிலும் உண்மையில் இந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு மிகப்பெரிய சவாலாக மாறியிருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் இப்பொழுது சிந்திக்கின்றார்கள், இது ஒரு பிராந்திய யுத்தமாக வருமா இருந்தால் எங்களுடைய மக்களுடைய பாதுகாப்பு, அதே போல் எங்களுடைய பொருளாதார இலக்குகளுடைய பாதுகாப்பு தொடர்பாக அந்த நாடுகள் இப்பொழுது ஆலோசித்து வருகின்றன. ஏனென்றால் இந்த எல்லா நாட்டிலும், கட்டார் உட்பட இந்த எல்லா நாட்டிலும் அமெரிக்க படைகள் காணப்படுகின்றார்கள். ஈரானை பொறுத்த மட்டில் உண்மையில் ஈரான் நாங்கள் நினைப்பதை விட இப்பொழுதே ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்துகின்றது. யமனிலிருந்து பாவிக்கின்ற ஆயுதங்களும் ஈரானிய ஆயுதங்கள், சிரியாவிலிருந்து பாவிக்கின்ற ஆயுதங்களும் ஈரானிய ஆயுதங்கள், அல்லது இந்த வாரம் முழுவதுமாக இஸ்ரேல் மீது நடத்துகின்ற இந்த நாங்கள் சொல்லுவோம் ஃபஜ்ர் 1 2 என்று சொல்லி பாவிச்சக்கூடிய இந்த ஹிஸ்புல்லாக்களுடைய ஏவுகணைகளும் ஈரானிய ஆயுதங்கள், ஹமாஸ் பாவிக்கின்ற ஆயுதங்கள் ஓரளவுக்கு ஈரானிய ஆயுதங்கள் காணப்படுகின்றன. எனவே ஈரான் உண்மையில் ஒரு பிராந்திய சக்தியாக வருவதற்காக மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை இஸ்ரேலோடு நடத்தி வருகின்றன. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்தமட்டில் ஈரானை மட்டுப்படுத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய தேவை இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்குள்ள பிரச்சனை என்னவென்றால் அவர்களுக்கு இன்னும் ஈரானினுடைய மிக இராணுவ சக்தியை பெருமளவு மதிப்பீடு செய்ய முடியாத நிலை காணப்படுகிறது. குறிப்பாக சென்ற வாரம் நான் நினைக்கின்ற இரவு ஈரானில் 4.6 அளவில் ஒரு சிறிய ஒரு பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது. அந்த பூமி அதிர்ச்சியை ஆய்வு செய்கின்ற இராணுவ ஆய்வாளர்கள் அதில் வரக்கூடிய அலைகளை பார்த்துவிட்டு சொல்கின்றார்கள், இது நிச்சயமாக இவர்கள் அணு ஆயுத பரிசோதனை செய்திருக்கின்றார்கள். அதன் பின்பு இஸ்ரேலை பொறுத்த மட்டில் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதா இல்லையா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கட நிலை உருவாக்கியிருக்கிறேன். இராணுவ அணு ஆயுதங்கள் ஈரானிடம் காணப்படுமாக இருந்தால் அது அந்த பிராந்தியத்தில் மிகப்பெரியதொரு மாற்றத்தை அல்லது மிகப்பெரிய இராணுவ சமநிலையை உருவாக்குவதற்கு காரணமாக அமையும். பிராந்திய யுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா என்று கேட்டால் நிச்சயம் மிகப்பெரிய பிராந்திய யுத்தமாக இந்த யுத்தம் மாறும். ஏனென்றால் ஹமாஸை பொறுத்த மட்டில் அபு உபைதா தன்னுடைய இறுதி அறிக்கையில் மிக தெளிவாக சொல்கின்றார், அவர்கள் போராடுகின்ற ஸ்ட்ராட்டஜி வித்தியாசமானது. ஹிஸ்புல்லாக்கள் ஒரு நேரடி இராணுவ போராட்டத்தில் ஈடுபட்டாலும் ஹமாஸ் நடத்துகிற இராணுவ போராட்டம் உங்களுக்கு தெரியும், அவர்கள் அதிநவீன ஸ்னைப்பர்ஸை பாவிக்கின்றார்கள். சிறு சிறிதாக இஸ்ரேல் இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். அவர்களுடைய முழு பலத்தையும் அவர்கள் பயன்படுத்தவில்லை என்று இராணுவ ஆய்வாளர் குறிப்பிடுகின்றார்கள். படிப்படியாக, அதாவது ஒரு நாளைக்கு இருவரை கொலை செய்தல், ஓரிரு தாங்கிகளை அழித்தல், ஓரிரு இராணுவ கவச வாகனங்களை தாக்குதல் நடத்தல், எதிரியை நீண்ட காலம் ஒரு இடத்தில் முடக்கி பலவீனம் அடைய செய்தல் போன்ற ஒரு வித்தியாசமான உத்திகளை பயன்படுத்தி இந்த போராட்டத்தை நீண்ட நாளுக்கு இழுத்துச் செல்கின்ற நோக்கம் ஹமாஸுக்கு காணப்படுகின்றது. அவ்வாறு போகின்ற போது இஸ்ரேலுக்கு வரக்கூடிய உல்லாச பயணிகளின் எண்ணிக்கை அல்லது இஸ்ரேல் சாதாரண பொதுமக்களுடைய அன்றாட வாழ்வொழுங்கு இவை எல்லாம் மிகவும் சிக்கலான நிலைமைக்கு மாறுகிறது. ஏராளமான மக்கள் இப்போது இஸ்ரேலை விட்டு வெளியேறுகின்றார்கள். குறிப்பாக நேற்று நடைபெற்ற ராக்கெட் தாக்குதலின் பின்பு வட இஸ்ரேலில் இருந்த கியாத் சர்மா நகரில் உள்ள சகல இஸ்ரேலியர்களும் உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. எனவே அந்த மக்கள் ஐரோப்பியாவிலிருந்து வந்து குடியேறிய அந்த மக்கள் இப்பொழுது தங்களுடைய நாடுகளை நோக்கி திரும்பி செல்கின்றார்கள். எனவே அமெரிக்காவை பொறுத்த மட்டில் இஸ்ரேலின் அஸ்தமனம் என்பது அமெரிக்காவினுடைய அஸ்தமனம். எனவே இது எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. தவிர்க்க முடியாமல் அமெரிக்கா பிராந்திய யுத்தத்துக்கு அப்பால் சில நேரம் அது ஒரு உலக யுத்தமாக மாறக்கூடிய வாய்ப்பு கூட காணப்படும். எனவே பிராந்திய யுத்தமும் உருவாகும் என்றதை பொறுத்த மட்டில் நிச்சயமாக நான் நினைக்கின்றேன், என்னுடைய கணிப்பீட்டின்படி இது பிழையாக இருக்கலாம், அடுத்த வருஷம் 2025 மார்ச் ஏப்ரல் ஆகிற நேரம் இது படிப்படியாக ஒரு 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 டெவலப் ஆகி பெரியதொரு சக்தி ஒரு சமாதான உடன்படிக்கை செய்தாலே ஒழிய ஒரு அடுத்த வருஷம் மிகவும் கடினமாக இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய பிராந்திய யுத்தமாக மாறி உலகளாவிய அளவில் ஒரு மிகவும் சிக்கலான ஒரு நிலைமை உருவாக்குவதற்கு நிறையவே காணப்படுகிறது. அன்னைக்கு அடுத்த வருஷம் மார்ச் அல்லது ஏப்ரல் ஆகின்ற போது மத்திய கிழக்கில் காணப்படக்கூடிய யுத்த நிலைமையில் ஒரு பரவலான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் என்று பல இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், எப்பொழுதும் உலக யுத்தங்களோ அல்லது பிராந்திய யுத்தங்களோ ஒரே அடியாக உருவாவதில்லை. அது படிப்படியாக டெவலப் ஆகி வரும். ஒரு சந்தர்ப்பத்தில் யாருக்கும் கட்டுப்படுத்தப்படாத நிலைமை வருகின்ற போதுதான் அது ஒரு மிகப்பெரிய பிராந்திய யுத்தமாக மாறும். இன்னும் ஒரு 6-7 மாசமாகின்ற போது அது ஒரு மிகப்பெரிய பிராந்திய யுத்தமாக மாறுவதற்கு நிறையவே வாய்ப்பு காணப்படுகின்றது.
ஐக்கிய ராச்சியத்தின் அங்கீகாரம் பெற்ற டிப்ளோமா கோர்ஸ் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் கற்பதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு. Diploma in psychology and counselling, diploma in information technology, diploma in teacher training, diploma in business management, diploma in early childhood education, diploma in English. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ தொடர்பு ஏற்படுத்தி பதிவு செய்யலாம். முதல் 100 மாணவர்களுக்கு ரூபாய் 10,000 உதவித்தொகை வழங்கப்படும். 6 மாத டிப்ளோமா பாடநெறியின் பின்னர் ஒரு வருட ஹையர் நேஷனல் டிப்ளோமாவை தொடரலாம். BMICH இல் பட்டமளிப்பு. மேலதிக விவரங்களுக்கு www.amazoncollege.lk என்ற மின்னஞ்சல் ஊடாகவும் 0741969918 0765204605 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கும் அழைக்கலாம்.